ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இது எங்கன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தை. இந்த சந்தையில் பாருங்கள், பலகாரம் அண்ணா வந்து எவ்வளோ வேகமாக பண்ணிகிட்ருக்காரு. நானும் வந்துட்டு பார்த்து ஆச்சரியப்பட்டேன். நான் வந்துட்டு வாரம் கண்ட இந்த சந்தைக்கு, ஞாயிற்றுக்கிழமை கண்ட இந்த சந்தைக்கு வருவேன். அஹ் எல்லா வகையான பலகாரமும் இங்கே கிடைக்கும். அஹ் என்னுடைய சேனல் சார்பில் வந்துட்டு நீங்கள் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்கள் ஊர்க்காரர் தான், மேட்டூர்காரர் அண்ணா. அஹ் பாருங்கள், சமோசாவிலேருந்து.
இப்போ ஸ்டேஷனுக்கு கொண்டு விட்டு எங்களுக்கு தெரியும், நீங்கள் வரமாட்டேங்கிறா அப்படின்னு. ஸ்டேஷனுக்கு இது கொண்டு போய் விட்டோம்னா நீங்கள் வரமாட்டேங்க தானே? இந்த மாதிரி சொல்லலாமா, நீங்கள் கேட்கலாமா?
வாசம் இறக்கி கடையில வர வந்தா போகிறேன் கேட்போம். கடைசியே வாரிய வரலைன்னு கேட்டு பார்க்குறேன்.
சரி, இங்கே வந்து நாலு வரணும், இங்கே வரணும், பிடிச்சிக்கோங்க.
என்னம்மா?
இங்கே வரணும், பிடிச்சிக்கோங்க. இங்கே வரணும், வர.